மகரம்
இப்போ தனுர் ராசி அன்பர்கள் அப்படின்னு சொல்லும்போது, தனுர் ராசின்னு சொல்லும்போது அது வந்து குரு பகவானுடைய மூல திரிகோணஸ்தானம்.
சரி, குரு.
குரு குரு பகவானோட மூல திரிகோணஸ்தானம்.
சரி,
ஆண் வீடு, அது வந்து மூல நட்சத்திரம் பூராடம் மற்றும் இது உத்திராடம் ஒரு பாதம்.
உத்திராடம் முதல் பாதம் மட்டும்.
ஆமா, உத்திராடம்னு உடனே ஒரு குதூகலம் வருது.
ரைட்.
நீங்க உத்திராடத்துக்கு
இல்லை இல்லைங்க, எங்கள் அம்மா உத்திராடம் முதல் பாதம் தான், அதனால அம்மாக்காக நான் ஃபீல் பண்ணுறேன்.
சரி சரி. ஸோ இந்த தனுர் ராசி அப்படின்னு சொல்லும்பொழுது அவங்களுக்கு வந்து ராசிநாதன் வந்து ஆறாம் இடத்துல இருந்தார்.
சரி.
ஆறாம் இடத்துல இருக்கும்போது கூட பிரச்சனை இல்லை, அது வந்து பகை வீடா போச்சு.
ஓ
பகை வீடா இருந்து வக்கரமாக இருக்கக்கூடிய காலம் கொஞ்சம் பெட்டரா இருந்தது. திரும்பி வக்கர நிவர்த்தி ஆகி வரும்பொழுதெல்லாம் கொஞ்சம் தடுமாற்றங்கள் இருந்தது.
சரி,
சனீஸ்வரர் வர மூணாம் இடத்துல மனசை வந்து போட்டு ஒரு குழப்ப குழப்பின்னு இருந்தாரு.
ரைட்,
பத்தாம் இடத்துல கேதுவும் நாலாம் இடத்துல ராகுவும் இருந்தது. ஸோ இப்போ வந்து கிரக மாற்றங்கள் வந்து ஒரு நல்ல அமைப்புக்கு வந்திருக்கு இவங்களுக்கு.
ஓகே.
இவங்களுக்கு வந்து எப்படி இருந்தாலும் தனுர் ராசியை பொறுத்த மட்டும் பாப கிரகங்கள் எல்லாம் நல்ல விஷயங்கள் செய்யும்.
ஓ சரி, ஓஹோ,
ராகுவை தவிர மீதி எல்லா கிரகங்களும் நல்லது பண்ணும். சனீஸ்வரர் இப்போ நாலாம் இடத்துக்கு போயிடுவார்.
ரைட்,
குரு பகவான் இவங்களோட ராசியாதிபதியே இவங்களுக்கு ஏழுல வந்துடுவார்.
ஓகே,
கேது வந்து ஒன்பதாம் இடத்துல இருப்பார்.
ரைட். ராகுங்க ஓ மூணாயிரத்துல தான் கொஞ்சம் இதுவாக இருக்கும்.
ராகு வந்து மூணாம் இடத்துல இருப்பார். ஆமா, மூணாம் இடத்துல இருப்பார். இதுதான் வந்து கிரக அமைப்பு இந்த வருஷத்துக்கு.
சரி சரி,
ஸோ இவங்களுடைய பூர்வ புண்ணியாதிபதி செவ்வாய் நல்லா மூமெண்ட்ல இருப்பார். அதனால இவங்களுக்கு வந்து நல்ல மூமெண்ட் இருக்கும்.
ஓகே, சரி சரி,
முதல்ல இவங்களோட ஹெல்த் கண்டிஷன், அவங்களோட சைக்கலாஜிக்கல் வெல்பீயிங் வந்து பெட்டர் ஆயிடும். ஏன்னா மூணாம் இடத்துல இருக்கக்கூடிய சனீஸ்வரர் வந்து மூணுல இருந்து நாலுக்கு போயிட்டு இருக்கு.
ஓகே ஓகே,
சுகஸ்தானத்துல இருந்தாலுமே அது வந்து குருவோட வீடு தான், குருவோட பார்வையிலேயே இருக்கக்கூடிய ஒரு அமைப்புல இருக்கு.
சரி,
ஸோ அதனால ஒரு ஒரு பாசிட்டிவான விஷயங்கள்.
ரைட்,
ஸோ இவங்களுக்கு வந்து ஒரு ஒரு கிரகமா தனியா பார்த்துருவாங்க.
ம் ம்,
இப்போ சனீஸ்வரர் வந்து இவங்களுக்கு வந்து நாலாம் இடத்துக்கு போயிட்டார்.
சரி,
நாலாம் இடம் சொல்லும்போது சுகஸ்தானம்.
ஓகே,
சுகஸ்தானத்துல சனீஸ்வரர் இருந்தாருனாக்கா பொதுவா சுகத்தை இழக்கணும்.
ரைட்,
நான் ரெஸ்ட் எடுத்துக்கிறேன், டயத்துக்கு சாப்பிட போறேன், இதெல்லாம் வந்து நடக்காது.
ஓ ஓ,
இதெல்லாம் கொஞ்சம் செக் ஆக தான் செய்யும். எப்போ சாப்பிடணும்னு இருக்கிறாங்களோ அப்போதான் ஒரு கால் வரும், சார் அர்ஜென்ட் கிளைண்ட் கூப்பிடுறாங்கன்னுட்டு.
ரைட்,
எப்போ தூங்கலாம்னு நினைக்கிறாங்களோ அப்போ வந்து தூங்க முடியாது.
ஓஹோ,
இதுல வந்து ஒரு ஒரு செக் பாயிண்ட் இருக்க தான் செய்யும்.
சரி,
அது அஃப்கோர்ஸ் குரு பார்க்கறதுனால கொஞ்சம் நிவர்த்தி உண்டு. இல்லாட்டினா அந்த இதை இழக்கிறதுக்கு இவங்க வந்து ரெடி ஆயிடணும்.
ஓகே,
அதே மாதிரி அவருடைய ஏழாம் பார்வை சுப பார்வை, சனீஸ்வரருடைய ஏழாம் பார்வை.
ரைட்,
ஸோ அது வந்து இவங்களோட பத்தாம் இடம், தொழில் ஸ்தானத்தை பார்க்கறது, கர்மஸ்தானத்தை பார்க்கறது அப்படின்னு சொல்லும் பொழுது தொழில் பிச்சுன்னு போகும்.
சரி, ஓகே, குட்,
அது வந்து நல்லா போகும். எவ்வளவு தலை பிச்சுன்னு இருந்தாங்களோ, ஏன்னா போன வருஷம் இல்லை ரொம்ப ரொம்ப கஷ்டமாக தான் இருந்தது.
ரைட்,
ஸோ இந்த வருஷம் வந்து தொழில் நல்லா போகும், அதில் வந்து சந்தேகம் கிடையாது.
ஓகே,
அதே மாதிரி இவங்களுடைய ஆறாம் இடம் ரோகஸ்தானம், ருணம் ரோகம் சத்ருஸ்தானம், ஆறாம் இடத்தை வந்து சனீஸ்வரர் பார்த்துட்டே இருக்கார்.
சரி,
ஸோ இந்த கோர்ட்டு கேஸு, லீகல் இது, இந்த மாதிரியான விஷயங்கள் ஏதாவது இருந்ததுன்னா இந்த வருஷம் வந்து அதை வந்து ஜெயிச்சிருவாங்க.
ம் ம் Okay okay.
அதை வந்து ஜெயிக்கிறதுக்குரிய வாய்ப்பு நல்லாவே இருக்கு.
ம்
ஏன்னா குரு கேந்திரத்திலேயே இருக்கார், இவங்க ராசியை பார்க்குறார், பத்தாம் இடத்தை பார்க்குறாரு, இவங்களோட பத்தாம் இடத்தையும் இன்ஃப்ளூயன்ஸ் பண்றாரு, இவங்களையும் இன்ஃப்ளூயன்ஸ் பண்றாரு, சனீஸ்வரரையும் இன்ஃப்ளூயன்ஸ் பண்றாரு.
சரி. ஓ
இவ்வளவு விஷயங்களும் நடக்கிறதுனால ஒரு நல்ல அமைப்பாக வந்து அமையும்.
ஓகே.
சனீஸ்வரர் போய் நாலாம் இடத்துல உட்கார்றதுனால, ஏன்னா அவங்க சனீஸ்வரர் வந்து இவங்களுக்கு ரெண்டு மூணு கூடியவர்.
ம் ம்
ஸோ மூணாம் இடம் வந்து நாலுக்கு பன்னெண்டு, நாலுக்கு பன்னெண்டுன்னு சொல்லும்போது இவங்க வந்து வீடு ஏதாவது வாங்கணும், லேண்ட் வாங்கணும், இது வாங்கணும் அப்படின்ட்டு ஏதாவது இருந்தாங்கனாக்கா இந்த வருஷம் வந்து வாங்கறதுக்குரிய ஒரு வாய்ப்பு இருக்கு.
ஓகே. சரி சரி.
ஏன்னா குரு பகவானும் அனுகூலமாக இருக்கார்.
ஓகே ஓகே.
டாக்குமெண்டேஷன் அப்போதான் ஆகும். குருவும் சனியும் வந்து ஒரு அனுகூலமான சூழ்நிலையில இருந்தால் தான் டாக்குமெண்டேஷன் நடக்கும்.
ரைட்.
ஸோ அது நடக்கிறதுக்குரிய ஒரு வாய்ப்பு நல்லாவே இருக்கு. இது வந்து இவங்களுக்கு வந்து ஃபர்ஸ்ட் நாலு மாசம், மார்ச், ஏப்ரல், மே, ஜூன், நாலு மாசம் வந்து இவங்களுக்கு, சாரி மார்ச் கூட இல்லை, April May June, April May June, July பதிமூணாம் தேதி வந்து இதுக்கு போயிடுறாரு.
ஏப்ரல்லேருந்து ஆகும் இல்லையா? ஆமாம், வக்கரத்துக்கு.
இல்ல இல்ல பதிமூணாம் தேதி கடகத்துக்கு போயிடுவார்.
ஓ ஓ ஓ சரி.
ஸோ அந்த கடகத்துக்கு போறதுக்குள்ள இவங்களுக்கு வந்து இந்த விஷயங்கள் நடக்கிறதுக்குரிய ஒரு வாய்ப்பு நல்லாவே இருக்கு.
ரைட்.
இல்லாட்டாலும் குரு வந்து ஒன்பதாம் பார்வையா மீனத்துல இருக்கிற சனீஸ்வரரை பார்த்துன்னு இருப்பாருங்கிறது ஒரு விஷயம், அப்பவும் நடக்கலாம்.
சரி.
ஆனா இதுக்குள்ள இருந்ததுன்னா நல்லது.
ஓகே.
அதே மாதிரி சனீஸ்வரர் வந்து திரும்பி கார்த்திகை மாசத்துல வந்து, அதாவது நவம்பர்
இருபத்தி எட்டு.
இல்ல ஜூலை பதிமூணு வந்து வக்கரமாகிறார்.
ஆமாம்.
ஜூலை பதிமூணு வக்கரமாகி நவம்பர் முப்பது தான் வந்து வக்கர நிவர்த்தியாகி இது வர.
ஓகே.
ஸோ இந்த ஜூலை பதிமூணுல இருந்து நவம்பர் முப்பது வரைக்கும் இருக்கு இல்லையா, அந்த நவம்பர் முப்பதுக்கு அப்புறமா இந்த விஷயங்கள் நடக்கிறதுக்குரிய ஒரு வாய்ப்பும் நல்லா இருக்கு.
முப்பது. ரைட். ஓ ஓ
ஸோ இவங்களுக்கு வந்து நல்ல பீரியட். இவங்க ராசியாதிபதி ஏழுல இருக்கிறதுனால திருமணம் ஆகுவது, வரன் கிடைப்பது, அதே மாதிரி லேண்ட் டாக்குமெண்ட் ஏதாவது சைன் பண்ணி புது ப்ராப்பர்ட்டி வாங்குறது, உத்தியோகத்துல வந்து உன்னதமான நிலைக்கு போறது, அதே மாதிரி சொந்த தொழில் பார்க்குறவங்களுக்கு நல்லா இருக்கிறது, இது எல்லாம் வந்து சனீஸ்வரரும் குருவும் சேர்ந்து கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல ரிசல்ட்ஸ்.
சரி சரி சரி. ஓ ஓ குட்.
பத்தாம் பார்வையா சனீஸ்வரர் இவங்களே பார்த்துட்டு இருப்பாங்க.
சரி.
ஸோ அது ஒரு பாயிண்ட். என்ன செக் பாயிண்ட்னா இவங்களோட ஆரோக்கியத்தை வந்து இவங்க வந்து செக் பண்ணிக்கணும்.
ஓ ஓ
நாலாம் இடத்துல தாய் ஸ்தானத்துல போய் சனீஸ்வரர் உட்கார்றதுனால தாயினுடைய ஆரோக்கியத்தையும் செக் பண்ணி வச்சுக்கணும். இது ரெண்டு விஷயமும் வந்து இவங்க நான் எதுவும் ஃபிட்னஸ் பண்ண மாட்டேன், என்ன குருவோட ஸ்தானம் இல்லையா, உபதேசங்கள் நல்லா பண்ணுவாங்க, நல்லா உபதேசம் பண்ணுவாங்க, தனக்குன்னு பண்ணிக்க மாட்டாங்க.
ம் ம் சரி சரி. நாளைக்கு. ஓ ஓ
அதுதான் ப்ராப்ளம். இந்த உபதேசம் பண்றது தானும் பண்ணிட்டாங்கனாக்கா ரொம்ப நல்லது.
ம் ரைட்.
தாயாருடைய ஆரோக்கியத்தையும் பார்த்துக்கணும், தன்னுடைய ஆரோக்கியத்தையும் பார்த்துக்கணும், கொஞ்சம் டயட்லாம் கொஞ்சம் கண்ட்ரோலில் வச்சுக்கணும். இல்லை அப்படின்னா வேற வழி இல்லாமல் நம்ம அதை எல்லாத்தையும் ஃபோர்ஸ் பண்ணி டாக்டர் சொல்லி நம்ம பண்ண வேண்டிய ஒரு சூழல் வந்துடும்.
ஓ ஸோ இவங்க வந்து இப்போ பி எ ரோல் மாடல் அப்படின்னு இருக்கோம்.
ஆமா, be a role model, don't just say it.
சரி, அதான் அது சரி.
அதான் அந்த அந்த ஒரு விஷயம் வந்து இவங்களுக்கு வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான விஷயமா வரும்.
ஓகே ஓகே.
அதே மாதிரி மூணுல வந்து ராகு இருக்கார்.
ம்.
மூணுல வந்து இப்போ ராகு கேது வச்சு நம்ம பேசிக்கலாம்.
Right right.
மூணாம் இடத்துல ராகு இருக்கும் பொழுது மூணாம் இடம்ங்கிறது வந்து தைரியஸ்தானம்.
சரி.
அந்த ஏற்கனவே சனீஸ்வரர் இருக்கும்போது ஒரு குருட்டு தைரியத்துல போயிட்டு இருந்தாங்க. அது வந்து சனீஸ்வரர் தன் வீட்லயே இருக்காருங்கிற ஒரு தைரியம் இருக்கு, அது வேற விஷயம்.
ம். சரி.
ஆனா ஒரு உள்ளுக்குள்ள ஒரு பீதியும் இருக்கும்.
ரைட்.
இப்போ அந்த பீதி கம்மியாகி தைரியம் மட்டும் இருக்கும்.
ஓ ஓ.
ஸோ அந்த தைரியம் வந்து நல்லாவே இருக்கும். சனீஸ்வரரோட சப்போர்ட்டும் இருக்கும். ஏன்னா பத்து டிகிரி தாண்டி போல ராகுவும் சனீஸ்வரரும் இருக்கக்கூடிய டிஸ்டன்ஸ்.
ரைட்.
ஸோ அதனால வந்து இந்த வருஷம் ராகுனால கிடைக்கக்கூடிய விஷயம் என்னதுன்னா இமீடியட் சப்போர்ட்லாம் கிடைக்கும்.
ஓகே.
அதே மாதிரி இவங்களுக்கு சகோதர சகோதரிகள்ட்டேருந்து வரக்கூடிய சப்போர்ட்டு, இவங்களுக்கு எம்ப்ளாயீஸ்டேருந்து வரக்கூடிய சப்போர்ட்டு, எனக்கு ஸ்டாஃபே கிடைக்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னு சொல்கிறவங்களுக்குலாம் ஸ்டாஃப் கிடைக்கிறது, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நடக்கும்.
சரி. ஓகே. சரி சரி.
இதெல்லாம் வந்து ஒரு நல்ல விஷயம். ஆனால் அந்த ராகு அந்த மூணாம் இடத்துல இருக்கிறதுனால இவங்க டாக்குமெண்ட்ஸ்லாம் சைன் பண்ணும்போது பார்த்து பண்ணணும்.
ஓ.
டிரான்சாக்ஷன்ஸ், ஆன்லைன் டிரான்சாக்ஷன் பண்ணுறாங்க இது பண்ணுறாங்கனாக்கா அதை வந்து கொஞ்சம் ஜாக்கிரதையாக பண்ணணும்.
கேர்ஃபுல்லாக. ஓ.
ஏன்னா அது வந்து ஃப்ராடுலண்ட் டிரான்சாக்ஷனில் மாட்டின்ட்டு இவ்வளோ பெரிய பைசா மாட்டின்னு எடுத்து அப்படிங்கிற ஒரு சூழலும் வர்றதுக்குரிய ஒரு வாய்ப்பு இருக்குது.
ம் ம். ஓகே.
ஸோ இதில் வந்து அவங்க வந்து கேர்ஃபுல்லாக இருக்கணும்.
சரி சரி.
ஆன்லைன் டிரான்சாக்ஷன்ஸ், அதே மாதிரி டாக்குமெண்டேஷன் எது வருதோ அது எல்லாத்தையும் ஒழுங்காக ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா சைன் பண்ணுறது நல்லது.
ஓகே.
பார்ட்னர்ஷிப் டீலாகவே இருக்கலாம், எதுவாக வேணாலும் இருக்கலாம், அதெல்லாம் பார்த்து பண்ணிக்கணும்.
ம் ம் ம். சரி, இப்போ தான் ட்ரெண்டிங்கில் வருது இந்த மியூச்சுவல் ஃபண்ட்ஸு, இந்த மாதிரி ஸ்டாக் மார்க்கெட்டு, இந்த ஸ்பெக்குலேஷன், அதெல்லாம் பண்ணலாமே இந்த டைத்தில் இவங்க?
ஸ்பெக்குலேஷனுக்கு இவங்களுக்கு வந்து ஐந்து கூடிய செவ்வாய் நல்ல மூமெண்ட்ல தான் இருக்காரு.
சரி.
பண்ணலாம் பண்ணலாம்.
ஓ
இவங்களுக்கு வந்து போன வருஷத்தை விட இந்த வருஷம் வந்து நல்லாவே லாபகரமாக இருக்கும். பிப்ரவரிக்கு அப்புறமாவே நல்லா இருக்கும் ஜி.
ஓ. ஓகே.
பிப்ரவரிக்கு அப்புறமாவே இவங்களுக்கு வந்து ஸ்டாக் மார்க்கெட்டே நல்லாயிடும்.
ரைட்.
தனு ராசிக்கு நல்லாவே போகும், நல்லாவே போகும்.
சரி சரி.
அதுவும் எஸ்பெஷலி நம்ம வந்து வைகாசி மாதம், அதே மாதிரி நமக்கு வந்து ஆவணி மாதம், இந்த மாதங்கள்லாம் வந்து இவங்களுக்கு ரொம்ப நல்லாவே இருக்கும்.
ம் ம் ம். ஓகே. Very good, very good.
இந்த மாதிரி விஷயங்கள் இவங்களுக்கு வந்து குழந்தைகளுடைய ஆரோக்கியத்தை கொஞ்சம் வந்து பார்த்துக்க வேண்டியிருக்கும். எனக்கு அஞ்சாம் இடத்துக்கு பன்னெண்டுல வந்து சனீஸ்வரர் இருக்கார்.
ஓ.
நம்ம குழந்தை ஸ்தானத்துக்கு வந்து ஏழரை ஆரம்பிச்சிருது.
ரைட். ஓ.
ஸோ அதனால குழந்தைகளுடைய ஆரோக்கியத்தை பார்த்துக்கணும். மூத்தவர்கள் தாத்தா பாட்டி யார் இருக்காங்களோ வீட்டில் அவங்களோட ஆரோக்கியத்தை பார்த்துக்கணும். இது வந்து இம்பார்ட்டண்ட்டான விஷயம்.
சரி.
அதே மாதிரி இப்போது கேது இருக்கிற இடம் வந்து ஒன்பதாம் இடம்.
ஓகே.
கேது வந்து யாருமே பார்க்கல.
ம்.
ராகுவையாவது நம்ம வந்து சனி நம்ம குரு பகவான் பார்த்துட்டே இருக்கார்.
Right right.
Rahu குரு பகவான் பார்த்துட்டே இருக்கிறதுனால திருடனை போலீஸ் பார்க்குற மாதிரி தான், ஒன்றும் செய்ய முடியாத ஒரு சூழல்ல அவர் மாட்டின்னு இருக்கார்.
சரி.
ஆனால் கேதுவை யாருமே பார்க்கல.
ஓகே.
ஸோ அந்த ஒன்பதாம் இடம் அப்படிங்கிற இடம் பாக்யஸ்தானம்.
ரைட்.
பாக்யஸ்தானம், அப்பா ஸ்தானம் எல்லாமே.
ம் ம்.
இந்த ஸ்தானத்தினுடைய அதிபதி சூரியனாக இருக்கிறதுனால ரோலிங்ல மூவ் ஆகிட்டே இருப்பார், அதனால பிரச்சனை இல்லை.
ரைட் ரைட்.
ஆனா என்ன, அங்க வந்து ஒரு கேது கிரகம் வந்து அந்த ஒன்பதாம் இடத்துல இருக்கிறதுனால நிறைய மகான்களுடைய தரிசனம், அவங்கள போய் பார்த்துட்டு வர்றது இவங்களுக்கு நிவர்த்தி.
ஓகே.
அது ஆட்டோமேட்டிக்கா கிடைக்கும் இவங்களுக்கு.
கிடைக்கும். ஓ.
அதை போய் பார்த்துட்டு வர்றது இவங்களுக்கு வந்து நல்ல ஒரு நிவர்த்தி கிடைக்கும்.
சரி சரி.
ராமணாசிரம் போகிறது, திருவண்ணாமலை போகிறது, ஏதாவது ஒரு சித்தர் பீடத்துக்கு போயிட்டு வருது, இல்லை ஒரு பெரிய குருமாரை போய் பார்த்துட்டு வருது, இந்த மாதிரியான, அதாவது என்ன ஒரு டைட்டில்டாக இருக்க மாட்டாங்க.
ஓகே. ரைட்.
He is so and so அப்படின்ட்டுலாம் இருக்க மாட்டாங்க.
Aha. ரைட்.
பார்த்தா ஒரு சாதாரண ஒரு மனுஷன் மாதிரி இது மாதிரி இருப்பாங்க. அந்த மாதிரியான மகான்கள்
சரி. ஓகே.
காவி போடாத இவங்களா கூட இருக்கலாம்.
யா, அவங்களோட ஆசீர்வாதங்கள் கிடச்சி.
ஆசீர்வாதங்கள் அவங்களுக்கு கிடைக்கும். அதுக்குரிய முழு இதுவும் இவங்களுக்கு உண்டு.
Very good.
அதே மாதிரி என்ன, இவங்களோட அப்பாவினுடைய ஆரோக்கியத்தை கொஞ்சம் கவனமா பார்த்துக்கணும்.
ஓகே.
கேது அவங்க இருக்கிறதுனால கொஞ்சம் ஒரு டிப்ரெசிவ் ஸ்டேட்டுக்கு வந்து இவங்க அப்பா போகலாம்.
ஓ ஓ
ஸோ அவங்களுடைய ஆரோக்கியம் அப்பப்போ அவங்கள்ட்ட நிறைய பேச்சு தொடர்புல இருப்பது வந்து கொஞ்சம் நல்லது.
சரி சரி.
அவங்களுக்கு வந்து ஒரு ரிலீஃபை கொடுக்கும்.
ஓகே.
இது ரெண்டு விஷயம் வந்து இவங்களுக்கு கேர்ஃபுல்லாக இருக்க வேண்டியது.
சரி சரி.
ராகு கேதுனால இதுதான். இப்போ குரு பகவானை வச்சு பார்த்தோம்னாக்கா நமக்கு வந்து குரு வந்து ஏழாம் இடத்துல இருக்கார். ஸோ திருமணமாகாதவர்கள், வரன் தேடி கொண்டிருப்பவர்களுக்கு வந்து வரன் கிடைக்கும், திருமணமும் ஆயிடும் இந்த இந்த டைம் பீரியட்ல.
ஓ ம். சரி சரி.
அதே மாதிரி இவங்களுக்கு வந்து குரு பகவான் வந்து நாலா இவங்களுக்கு பத்தாம் இடத்தையும் இன்ஃப்ளூயன்ஸ் பண்றாரு. ஏன்னா புதனோட வீட்டில தான் இருக்கார்.
ரைட்.
மியூச்சுவல் கேந்திரங்கள் எல்லாத்தையும் இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுவார். பத்தாம் இடத்தை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணும்போது இவங்களுடைய தொழில் நல்லா போகும்.
ஓகே.
பிஸ்னஸ் பண்றவங்களுக்கு வந்து சூப்பராக போகும், அதுல வந்து சந்தேகமே இல்லை. அவர் வந்து கடகத்துக்கு வர்றாரு இல்லையா, கடகத்துக்கு வந்து அப்ராக்சிமேட்டா அவர் வந்து வர்ற டைம் வந்து அக்டோபர் பதினெட்டாம் தேதி.
ம். ஓகே.
அக்டோபர் பதினெட்டாம் தேதி கடகத்துக்கு வரும்போது அவர் உச்சமாயிடுறார்.
ரைட்.
ராசி அதிபதியான குரு பகவான் வந்து எட்டாம் இடத்துல போய் மறைஞ்சிடுறாரு, ஆனா உச்சமாயிடுறாரு.
ஓ.
ஸோ நிறைய ரகசியங்கள்லாம் தெரிய வரும் இவங்களுக்கு அந்த டயத்துல.
ம்.
ரொம்ப இதுவா என்ன பிரச்சனைங்கிறத வந்து படம் போட்டு காட்டிடுவார்.
Okay.
இதுதான் பிரச்சனை, ரகசியமான விஷயங்கள் தெரிய வருவது, அதை வச்சுட்டு இவங்க வந்து முன்னேறுவது, இதெல்லாம் வந்து இவங்களுக்கு அந்த காலகட்டத்தில் இருக்கும்.
Right.
ஏன்னா என்ன, இவங்களை ரெக்கக்னைஸ் பண்றதுக்கு கொஞ்சம் டிலே ஆகும்.
Okay.
எட்டாம் இடத்துல போய் ராசியாதிபதி மறையறதுனால இவங்களை வந்து ஃப்ரண்ட் ஸ்டேஜ்ல கொண்டு வர்றதுக்கு வந்து எல்லா திறமையும் இருந்தாலும் ஃப்ரண்ட் ஸ்டேஜ்ல வர முடியாத ஒரு சூழல்ல வந்து அவங்க இருப்பாங்க.
ஓகே.
அது பின்னாடிலேருந்து வந்து சார் ரொம்ப thanks sir, நீங்க சொல்லி கொடுத்தீங்க, அதே மாதிரி எழுதிட்டேன் சார், அவங்கள மதிக்க மாட்டேன், அதுதான் ப்ராப்ளம்.
அது சரி, அது சரி. Correct correct.
So அந்த மாதிரியா இருக்கும். ஸோ நிஜமான குருவா மாறிடுவாங்க.
ஓகே.
ஒருத்தரை வந்து கிங் மேக்கரா ஆகிடுவாங்கன்னு வச்சுக்கோங்களேன், you can say that.
That's that's ம்.
அதே மாதிரி அவர் வந்து திரும்பி வந்து மிதுனத்துக்கு வந்து அவர் வந்து வக்கரமாயி வர்றது வந்து கார்த்திகை மாசம் தான் வர்றார்.
சரி.
கார்த்திகை மாசத்துக்கு வந்ததுக்கப்புறம் திரும்பி இந்த ஏழாம் இடத்துக்குரிய பலன். அவர் வக்கரமா இருப்பாரு, பட் ஸ்டில் ராசி அதிபதி இல்லையா, அதனால அதை வந்து ரொம்ப பாதிக்கவும் மாட்டார்.
ஆமாம் ஆமாம்.
ஸோ தொழில் பார்க்கிறவங்களுக்கு, ஏன்னா அப்போ வந்து ஆறாம் இடத்து பலனை கூட தரலாம்.
ரைட் ரைட். ம்
தொழில் பார்க்கிறவங்களுக்கு அந்த டைம் பீரியட்ல வந்து நல்லா இருக்கும்.
ஓகே.
தொழில் பார்க்கும் அன்பர்களுக்கு வந்து அந்த கார்த்திகை மாசத்துக்கு அப்புறமா ஒரு ரெக்கக்னிஷன், ஒரு ப்ரொமோஷன், இதெல்லாம் கிடைக்கிறதுக்குரிய ஒரு வாய்ப்பு.
சரி சரி.
அது என்ன பாதகஸ்தானத்துல வக்கரமாக இருக்கிறதுனால கொஞ்சம் பாதகங்களும் சேர்ந்து சேர்ந்து வரும்.
வரும். Okay okay.
அதை வந்து இவங்க ஒரு மாதிரி பேலன்ஸ் பண்ணிட்டே இருக்க வேண்டிய ஒரு சூழல்.
Right right.
அதே மாதிரி இவங்களோட பதினோராம் இடத்த ஐந்தாம் பார்வையை பார்ப்பார்.
ம்
ஸோ பதினோராம் இடம் பன்னெண்டாம் இடம் ரெண்டுத்தையும் பார்ப்பார். ஏன்னா அவர் இந்த கார்த்திகை மாசம் இங்கே வரும்பொழுது.
Okay okay.
So அந்த அஞ்சாம் இடத்தை பார்க்கும்பொழுது, அதாவது அவங்களுடைய பதினோராம் இடத்தை பார்க்கும்போது இவங்களுடைய லாபங்கள் எது எதெல்லாம் வரணுமோ அதை தேங்கி இருந்ததெல்லாம் வந்து தோண்டி கொடுத்துருவார்.
புரியுது. சூப்பர். ம்.
அதே மாதிரி இவங்களோட லைஃப் பார்ட்னர்ட்டேருந்து வரக்கூடிய பூர்வ புண்ணியங்கள் அதெல்லாம் கிடைக்கும்.
ரைட் ரைட்.
அதே மாதிரி இவங்களுக்கு இந்த இவங்களோட குலதெய்வங்கள் கோ கோவிலுக்கும் இவங்களோட பார்ட்னருடைய குலதெய்வ கோவிலுக்கும் போயிட்டு வர்றதுக்குரிய ஆப்பர்ச்சுனிட்டியும் கிடைக்கும்.
ஓ.
அது போயிட்டு வந்தாங்கன்னாக்கா இவங்களுக்கு நல்லது.
ரைட்.
எட்டாம் இடத்துல போய் குரு உட்காரும் பொழுது, அதாவது அக்டோபர் மாதமா, ஆமா அக்டோபர் மாதம் வரும்பொழுது ஃபாரின் டூர் தனியா போயிட்டு வர வேண்டிய ஒரு சூழல், இல்லை குடும்பத்தை பிரிந்து ஒரு நாலு மாசம் இருக்கக்கூடிய ஒரு சூழல் அது வந்து வரலாம்.
ஓ. ஓகே.
அதான லாபகரமா இருக்கும். ஏதாவது ஒரு பிஸ்னஸ் இதுக்காக வேண்டி அவங்க வந்து அந்த ஒரு நாலு மாசம் இருந்துட்டு வர வேண்டிய ஒரு சூழல் இருக்கும்.
ஓகே.
அது வந்து ப்ராஃபிட்டபிளா முடியும்.
ம்.
அதே மாதிரி அவர் வந்து பார்க்கக்கூடிய ராசியை பார்க்குறார், அது வந்து பிரச்சனை இல்லை. இரண்டாம் இடத்தை பார்க்கும்போது இவங்களுக்கு தனம் வந்து இம்ப்ரூவ் ஆகும்.
சரி.
கடகத்துல இருந்து ரெண்டாம் இடத்தை பார்க்கும்போது இவங்களுக்கு வந்து தனவரவு இம்ப்ரூவ் ஆகும். கடகத்துல இருந்து பார்க்கும்போது இவங்களுடைய குடும்ப சூழல்கள் பெட்டர் ஆகும்.
பெட்டர்.
இவங்க வாக்குக்கு ஒரு மரியாதை வரும்.
ரைட்.
இதெல்லாம் வந்து வரக்கூடிய ஒரு நல்ல விஷயங்கள் தனுசை பொறுத்த மட்டும்.
ஓ. ரைட்.